ஓம் கருப்பசாமியே போற்றி. இன்று இந்த கருப்பனோட அருள் வாக்கை கேளு. உன் மனதில் ஒரு தெம்பு பிறக்கும். நிச்சயமாக அந்த தெம்பு உனக்கு நம்பிக்கையோடு பல சகல சௌபாக்கியத்தையும் அள்ளி அள்ளி தரும். இது கருப்பனோட அருள் வாக்கு. என் செல்லப்பிள்ளை, நீ வெளியே சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த கருப்பனுக்கு மட்டும்தான் தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்பு காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். இந்த கருப்பசாமி சொல்வது சரிதானே? இப்போ இருக்கும் உன் மனக்கஷ்ட சூழலில், பணக்கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்ட சூழலில், உன் தீராத மனவேதனைகளில் இருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகி விட நான் சொல்வதை மட்டும் செய். உன் கருப்பன் சொல்வதை மட்டும் செய். ஏதாவது மன உளைச்சலில் இருந்தாய், மன கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்பவும் மனவேதனையில் இருக்கிறாய். இந்த கருப்பன் சொல்றதை கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாதே. யாருக்காகவும் ஜாமீன் போடாதே. அதனால் அவமானம் மட்டுமே தான் கிடைக்கும். பிறகு அந்த இடத்தில் உன்னுடைய தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை. கருப்பா, நான் சொல்வதை கேள். நீ காத்திருக்க பழகிக்கொள். இந்த கருப்பன் சொல்றான், நான் காத்திருக்க க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்கணும் என்றால் நிதானமாக, ரொம்ப ரொம்ப முகு நிதானமாக இருக்கு, நிதானமாக யோசி. எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரானவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அவங்க இல்லைன்னா உன் வாழ்க்கை சுவாரஸ்யமாகவே இருக்காமல் போய்விடும். போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாதே. வாழ்க்கையை எதிர்த்து போராடு, நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். இந்த கருப்பன் சொல்கிறான், சில நிகழ்ச்சிகளை உன்னால் பார்க்கத்தான், வேடிக்கை பார்க்கத்தான் முடியும். அது உன் தவறு கிடையாது. அது உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அது உனக்கு தீர்வு கிடைக்காது என்று. அதுக்கு பதிலாக உன் மனதில் கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். சில நேர காலா நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோன்னு சொல்கிறேன். கால நேரம் போய்விட்டால் பின் நீ தேடினாலும் கண்டிப்பாக உன் கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த கால நேரம் வரும். அதை விட்டு விடாதேயே. உன் கருப்பை உன் சொல்றான், கேட்டுக்கோ. எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீதான் கவனமாக இருக்க வேண்டும். அமைதியாக இருப்பவங்க எல்லோரிடமும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதே. அது உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி நிச்சயமாக உயரலாம். உன் கருப்பையன் சொல்றான், உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குதுன்னு. உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா?
கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில் தான் உள்ளது. இந்த கருப்பன் சொல்றது என்ன தெரியுமா? நீ மாற்றி மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே மாற்றங்கள் வரும். மலையென வேதனை வராது. யோசிக்காமல் எதையும் செய்துவிட்டு வேதனை வந்தால் மனம் தளரக்கூடாது. என் செல்ல பிள்ளையோட வாழ்க்கையில் தோல்விகளும் இழப்புகளும் நிம்மதி இல்லாமல் இருக்கிற தூக்கம் இல்லை, எதையும் சாதிக்க முடியலன்னு ஏன், எதற்காக இந்த வாழ்க்கை என்று நீ மனசில் தோண்டிக்கொண்டே இருக்கும் உன் எண்ணங்கள், அதிலிருந்து முதலில் வெளியே வா. இந்த கருப்பையன் சொல்கிறான், வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்று தான். அதை லாபகமாக கொண்டு செல்வதில் தான் உன்னோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போது தான் சிக்கல் ஏற்படுது. அடுத்தவர்களோட துயரங்களை கேட்கும்போது தான் அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படிலாம் நடந்துடுமோ என்று நீயே கற்பனையாக யோசனை செய்ய வேணாம். அந்த சந்தேகம்தான் உன்னை பற்றி உன்னை சுற்றி சுற்றி உண்மையான உன் உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்து போயிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேணவே வேணாம். இந்த கருப்பன் சொல்கிறான், மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லாவது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி என் சன்னிதானத்தில் வந்து போட்டு எரிச்சிரு. அல்லது என் சன்னிதானத்தில் வந்து என் பாதத்தில் கையை வைத்து அழுது புலம்பி கொட்டிவிடு. இந்த கருப்பன் உன்னை பார்த்துக்கிறேன். ஆகவே உன் மனதினை ஒரு நிலைப்படுத்து என்கிட்ட அமைதியாக உட்கார்ந்துரு. நான் கொடுக்கும் கனியை வாங்கி உன் வீட்டை சுற்றி வச்சுக்கோ, அல்லது உன் வீட்டில் பாதத்தில் வச்சுக்கோ. உன் கஷ்டம் எல்லாம் போய் உன்கிட்ட இருக்கிற பயம் எல்லாமே போயிடும். உன் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் ஓடி போயிடும். தைரியமாக இரு. உனக்காக நான் தான் உன் நிழலாகத்தான் இருக்கிறேனே. இந்த கருப்பேன் எல்லா சூழ்நிலையிலும் நான் துணையாகத்தான் இருக்கேனே. என் மேலே ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்க? நீ அப்படி நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக உயரவே முடியாது. நம்பிக்கையோடு இரு. உன் கருப்பேன் சொல்கிறா, நீ நல்லதாக தான் செய்வ, உன் வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு அடைஞ்சிருவ. இந்த கருப்பன் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், என்னைய நம்பணும், என் மேலே நம்பிக்கை வைக்கணும், என்னை விட்டு எப்பயும் போக மாட்டேன்னு ஒரு சத்தியத்தோடு என் வாக்கோட நீ இரு. அதுதான் என்னோட பதில். அப்புறம் உன்னை நான் கவனித்து கொள்கிறேன். உன் பாதத்தை உன் தலைமுறையவே நான் காப்பாற்றுவேன் என்ற கருப்போட நீ தைரியமாக இரு. என்னை நம்பி வந்தவர்களை நான் யாரையுமே கைவிட்டதில்லை. இது கருப்பனோட அருள் வாக்கு. இனி உன் நீ எப்பயுமே மகிழ்ச்சி பாதையில் தான் போக போகிற. உன் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷமாக தான் இருப்ப. ஆகவே உன் மனசில் எதை பற்றி மற்றவர்கள் எதை சொன்னாலும் கவலைப்படாதே. ஏன்னா உன்கிட்ட இருப்பது உன் கருப்பன் தான். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை யாரும் தீர்மானிக்க முடியாது. அதில் நீ சந்தேகமே வேணாம். சந்தோஷமாக இரு. நீயும் உன் குடும்பத்தோடு நல்லா வாழ போகிற. இது கருப்பனோட அருள் வாக்கு. ஆ.